Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற துதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே சபையாக குடும்பமாக விசுவாசிகளாய் கூடி வர செய்த தேவனை துதிக்கிறேன். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை ஆராதிப்பது துதிப்பது பாக்கியமுள்ள ஒரு சிலாக்கியம். ஆமென், அல்லேலூயா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியத்தை நன்மையை கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். வேதத்தில் இந்த காலை வேளையில கூட ஒரு நல்ல வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நாம் ஏன் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், கர்த்தரை ஏன் நாம் பாடி ஆராதிக்க வேண்டும் என்றால் 147ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்பமும் ஏற்றதுமான துதி. ஆமென், ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்த மனுஷன் தாவீதுக்கு எந்த இன்பமும் இல்லை, எந்த ஏற்ற காரியமும் இல்லை, சப்போர்ட் இல்லை. ஆனால் அவன் கர்த்தரை துதித்தான். அது அவனுக்கு இன்பமும் ஏற்றதுமாய் இருந்தது. முடிவிலே வனாந்தரம் செழிப்பாய் மாறினது. தாழ்நிலை சிங்காசனத்துக்கு நேராய் உயர்த்தப்பட்டது. கவலைப்படாதிருங்கள், கர்த்தரை துதிப்பது இன்பமானது. இந்த உலகத்தில் நிறைய இன்பம் இருக்குது, நிறைய ஏற்றது இருக்குது. ஆனால் கர்த்தரை துதிப்பது அது மிகப்பெரிய பரலோக இன்பம். வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் இந்த கர்த்தரை துதிப்பதிலே ஒரு இன்பத்தை கொடுத்து கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில இதுவரை இல்லாத அளவுக்கு பலவீனத்தை, வியாதியை மாற்ற முடியாத சூழ்நிலை, கடன் பிரச்சனை மாற்ற முடியாத சூழ்நிலை, கர்த்தரை ஆராதிக்க முடியாத சூழ்நிலை, குடும்பமாய் ரட்சிக்கப்படாமல் இன்னும் ஆலயத்தை தேட முடியாமல் சபை கூடி வருதலை அடிக்கடி விட்டு விலகிற சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுகிறார். நீங்கள் கர்த்தரை ஏற்றதும் இன்பமான துதியின் சத்தத்திலே உயர்த்தும் பொழுது நம் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கையில சோர்வு, சோகம், துக்கம், கண்ணீர், பாடு எதுவாக இருந்தாலும் இந்த நிமிஷத்திலிருந்து கண்களை மூடுவோம். ஆண்டவர் சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுங்கள். குடும்பமாய் நாங்கள் ஏற்றதும் இன்பமான துதியை செலுத்துவோம் என்று ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே நாங்கள் கூடி வந்திருக்கிற முகாந்திரத்தை ஆசீர்வதியும்.
சபையாக, விசுவாசிகளாய், குடும்பங்களாக, தேவ பிள்ளைகளாக ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறதை நாங்கள் உமக்கு ஸ்தோத்திர பலியாக ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில இதுவரை இந்த காலை வேளை ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஏதாகிலும் துக்கம், பாடு, கண்ணீர், வியாதியின் படுக்கை, கடன் பிரச்சனை என்று உம்மை ஆராதிக்கும்படியாக எந்தவித சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம் இல்லாத சூழ்நிலை இருக்குமானால் இப்பொழுது விடுதலையாக்கி அவர்களை சந்தோஷப்படுத்தி உம்மை துதிக்கச் செய்யும், ஆசீர்வதித்து விடுவித்து சுகமாக்கி உம்மை ஆராதிக்கச் செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. நீரே உயர்ந்தவர். உம்மை நாங்கள் ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். அது எங்கள் வாழ்க்கையில இன்பத்தையும் ஏற்றதுமான ஒரு மேன்மை கொண்டு வரட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து செபிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ரட்சிப்பிலே நடத்தி உம்மை மகிமைப்படுத்த செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிப்போம். அது நம்முடைய வாழ்க்கைக்கு இன்பமும் ஏற்றதுமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.